எப்ப எந்த வீட்லயாவது இந்த மாதிரி நடக்கா? காலையில 6 மணிக்கு சொர்ரு சொர்ருன்னு அலாரம் அடிச்சுட்டு கிடந்த மணியை கூட நான் ஆஃப் பண்ணிட்டேன். மணிங்க 10 மணி ஆக போது டொரு டொருன்னு கொரட்டை விட்டுல தூங்கிட்டு கிடக்கா. அவ கொரட்டையும் அவளும் தான். வீட்டுல வயசான மாமியார் இருக்காவல, புருஷன் வேலைக்கு போகணுமேனு கொஞ்சமாவது அக்கறை இருக்கா இவளுக்கு? மாமியாருக்கு காப்பி போட்டு தரதுக்காவது ஒரு காலையில 7 மணிக்காவது எந்திரிக்கப்படாதா? சரி, 7 மணிக்கு காப்பி போடதான் எந்திரிக்கல, ஒரு 8 மணி தானே இட்லியாவது தோசையாவது சுட்டு தரதுக்காவது எந்திரிக்கலாம்ல? அதுக்கும் இவளுக்கு கழியல. சரி, புருஷன் 9 மணிக்கு வேலைக்கு போறானே, அவனுக்கு டாட்டா காட்டுறதுக்காவது எந்திரிக்கலாம்ல? தொர்ரு புர்ருன்னு நல்ல கொரட்டை விட்டுக்கிட்டு தூங்கிட்டுல கிடக்கா. இப்படி ஒரு மருமவளை நான் எந்த வீட்லயும் பார்க்கலப்பா. என்ன செய்ய, நான் வாங்கிட்டு வந்த வரம் அப்படிலாம் இருக்கு. இவ காப்பிய போட்டு தருவான்னு நாமளும் சேர்ல உட்கார்ந்துகிட்டு இருந்தோம்னா ராத்திரி 10 மணி வரைக்கும் உட்கார்ந்துகிட்டே இருக்க வேண்டியதான். வந்து வாச்சிருக்கா பாருங்க எனக்குன்னு. என்னத்தை செய்ய, சத்தம் போடவும் கழியல. இன்னும் சத்தம் போட்டு பேசினா அதையும் கேட்டுக்கிட்டு புருஷங்கிட்ட வத்தி வச்சு விட்டுருவாள. அப்புறம் நான் சோத்துக்கு வழி இல்லாம திண்ணையில தான் கிடக்கணும். பரிமளா, ஏ பரிமளா, ஏய் அம்மா, பரிமளம் பரிமளான்னு இழுக்கத்தான் செய்தா. பக்கத்து வீட்டுல ஒரு சின்ன அணக்கம் கேட்டப்படாத உடனே மாமியார் மருமகளும் ஏதாவது சண்டையை போடுவாவோ, நம்ம போய் வேடிக்கை பார்க்கலாம் என்ன கதைன்னு பேசிட்டு வரலாம்னு வந்துருவாள இந்த பங்குதான். பரிமளா, எம்மா வாரம்மா தாயே, கொஞ்சம் அணக்கம் காட்டாம இரு. காலையில ஒரு கப்பு காப்பியோ ஒரு 3 இட்லியும் தின்னுபிட்டு யாருக்கிட்ட எல்லாம் சத்தம் போட வேண்டியது இருக்குப்பா. மாமியார் மருமகளும் நல்லா உட்கார்ந்து பாடு பேசிக்கிட்டு இருக்காவ போலுக்க. என்ன பாடு பேசினாவோன்னு இன்னைக்கு கேட்காம போகப்படாதுல்ல. பரிமள முகத்துல ஒரே சந்தோஷ கலையால இருக்கு. அப்ப மாமியார் மருமகளும் என்னத்தையோ பேசிக்கிட்டு இருந்திருக்காளுவோ. வா பங்கஜா, எங்க தூரமா போயிட்டு வர? இந்த ஊரை விட்டுக்கிட்டு எங்க நான் தூரமா போவதுக்கு? காய்கறி கடைக்கு போயிட்டு வரேன் பரிமளா. உங்க வீட்டுல ஏதோ சத்தம் கேட்ட மாதிரி இருந்துச்சா, அதான் என்ன யாதுன்னு விசாரிச்சுட்டு போலாம்னு வந்த மத்துக்க. சரி, இப்படி கீழே உட்கார்ந்திருக்கே, சேர்ல உட்காரப்படாதா? சேரெல்லாம் எனக்கு வேண்டாம்மா, நான் அப்படி படிக்கட்டிலே உட்கார்ந்துக்கிடுவேன், நீ சேர்ல உட்கார்ந்துக்க. என்ன பரிமளா, மாமியார் மருமகளும் வீட்டுக்குள்ள இருந்து நல்லா கலகலான பாடு பேசுன மாதிரி சத்தம் கேட்டுச்சு. பங்கஜா, உனக்கு என்ன காது செவிடாவா போயிட்டு இப்ப என்னத்தை கேட்டுப்புட்டேன்னு இவ்வளவு கோவப்பட்டுட்டு இருக்கா? பின்ன காலையிலேயே என் வயித்தெரிச்சல கிளப்பாத பத்துக்க. பரிமளம் ஏதோ கோவப்பட்டு பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னா மாமியாருக்கும் மருமகளுக்கும் இடையில ஏதோ சண்டை நடந்திருக்கு. இன்னைக்கு என்ன விஷயம்னு கேட்காம நான் அந்த இடத்தை விட்டு கிளம்ப மாட்டோம்ல. நான் இப்ப என்னத்தை கேட்டுட்டேன்னு இவ்வளவு கோவப்பட்டுக்கிட்டு இருக்கா? ஆமா, இத வேற கேட்கணுமாக்கும். காலையில மணி 10 மணி ஆக போகுது, என் மருமவ இன்னும் நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு கிடக்கா. என்ன சொல்லுதா பரிமளா, உன் மருமவ இன்னுமா தூங்கிட்டு கிடக்கா? ஆமா, சூரிய வெளிச்சம் கண்ணுல விழுந்துடக்கூடாதுன்னு நல்ல கருப்பு கண்ணாடியும் போட்டுக்கிட்டு கொர்ரு கொர்ருன்னு கொரட்டை விட்டுலாம் தூங்கிட்டு கிடக்கா. ஒரு வீட்டு மருமவ இப்படி 10 மணி வரைக்கும் தூங்கிட்டு கிடக்கலாமா? இதெல்லாம் ஒரு நியாயமா? வயசான நீயே காலையில எந்திரிச்சிருப்ப போலுக்க. ஆமா, நான் காலையில 6 மணிக்கே அலாரம் வச்சு எந்திரிச்சிருக்கேன். வாசல்ல எல்லாம் தூத்து தொளிச்சு கோலம் போட்டு காலையில காப்பி போட்டு குடிச்சு சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சு என் மவனுக்கும் சாப்பாடு கட்டி ஆபீஸ்க்கு அனுப்பி வச்சிருக்கேன் தெரியுமா? இவ என்னடான்னா நல்லா கடந்து தூங்கிட்டுலாம் கிடக்கா. இப்படி எதனா தேனமும் சொல்லிக்கிட்டு இருக்க. நீ மாமியார் தானே, உன் மருமவள்கிட்ட கொஞ்சம் சத்தம் போடக்கூடாதா? ஒரு நாள் நீ சத்தம் போட்டேன்னு வச்சுக்க, அப்புறம் அடுத்த நாள் பயந்துகிட்டு சீக்கிரம் எந்திரிப்பாள்ல. அட நீ வேற, என் மருமவெல்லாம் ஒரு தினுசு. கல்யாணம் முடிஞ்சு வந்த அன்னைக்கு என் மருமக கிட்ட, எம்மாடி நான் உன்ன மருமக மாதிரி பார்க்க மாட்டேன், என் மகா மாதிரி நல்லபடியா பாத்துக்கிடுதேன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டேம்மா. நான் என்னைக்கு அப்படி அந்த வார்த்தை சொன்னனோ அதுல இருந்தே நான் இவ்வளவு நாள் படாத பாடு பட்டுக்கிட்டு தானே இருக்கேன். என்ன சொல்லுத பரிமளா? ஆமா, என் மவ மேனகா உங்க வீட்டுல இருக்கும்போது காலையில 10 மணிக்கு தானே எந்திரிப்பா. அதை பாத்துக்கிட்டு தான் உங்க மக மாதிரியே நானும் நடந்துக்கிட்டு தான் தேன்னு சொல்லிக்கிட்டு காலையில 10 மணி வரைக்கும் தூங்கிட்டு கிடக்கா. உங்க மக மாதிரியே நானும் நடந்துக்கிட்டு தான் தேன்னு சொல்லிக்கிட்டு ஒரு வேலையும் வீட்டுல செய்ய மாட்டா. காப்பி குடிச்ச கப்ப கூட எடுத்து வைக்க மாட்டா. யாத்தாடி, மேனகா என்னமெல்லாம் பண்ணுவாளோ அதே மாதிரி உன் மருமவளும் இருக்கா. அதான் சொன்னோம்ல மருமவள மக மாதிரி பாத்துக்கிட்டுதேன்னு. அதான் என் மக மாதிரியே மருமவள நடந்துக்கிட்டுதா.
என்ன மருமகா மருமகன்னு ஏன் பேச்சு நடக்கு? காலையிலேயே எங்க மாமியார ஆரம்பிச்சுட்டாவளா? என்னை பத்தி யார்கிட்டயாவது குறை சொல்லலைன்னா எங்க மாமியாருக்கு சாப்பாடே இறங்காதுல்ல. என்ன வாரேன். ஓஹோ, இன்னைக்கு கிடைச்சது பக்கத்து வீட்டு பங்கஜம் பாட்டியா? நான் வாரேன்.
பரிமளா, அப்ப வீட்டு வேலை எல்லாத்தையும் நீதான் பாக்கியோ? ஆமா, பின்ன வேற என்னத்த செய்ய? இவள நம்பி நான் வீட்டை விட்டோம்னா வீடு வீடு மாதிரியே இருக்கும். குப்பை கிடங்கெல்லாம் இந்த வீட்டை மாத்தி விடுவா. ஆஹா, இவ வேற வந்துட்டாளே. பரிமளா, உன் மருமக பின்னாடி நிக்கியா. என்னத்த சொன்ன?
எத்தே
மருமவள நீயா? யாத்தாடி, இவ்வளவு நேரமும் மருமவளை பத்தி எப்படி எல்லாம் குத்தம் சொல்லிக்கிட்டு இருந்தா, இப்ப மருமவளை பார்த்த உடனே சிரிச்சுக்கிட்டே இல்ல என்ன மருமவளேன்னு கேக்கா. மருமவள, என்ன சீக்கிரமா எந்திரிச்சிட்ட? இன்னும் கொஞ்ச நேரம் தூங்க வேண்டியதானே? மருமவள, நாங்க பேசிக்கிட்டு இருந்த சத்தம் கேட்டு உனக்கு முழிப்பு வந்துட்டோம்.
அப்படி இல்லத்தே, காப்பி குடிக்கணும் போல தோணுச்சு, அதனாலதான் முழிப்பு வந்துட்டு.
தெரியுமா, என் செல்ல மருமவளுக்கு பிடிச்ச மாதிரி பில்டர் காபி நல்லா சுட சுட போட்டு பிளாஸ்க்ல ஊத்திலாம் வச்சிருக்கேன். ஆஹா, இங்க என்ன நடக்கு? அப்புறம் உனக்கு பிடிச்ச மாதிரி மல்லிப்பூ இட்லி புசு புசுன்னு செஞ்சு ஹாட் பாக்ஸ்ல வச்சிருக்கேன் மருமவள. அப்புறம் சட்னியும் செஞ்சு வச்சிருக்கேன். நீ போய் டைனிங் டேபிள்ல உட்காரு மருமவள, நான் உனக்கு இட்லியும் சட்னியும் போட்டு எடுத்துட்டு வரேன், கூட காப்பியும் கொண்டுட்டு வரேன்.
வேண்டாம் தே, உங்களை நான் அந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தலாம் விட மாட்டேன், நானே சாப்பிட்டுக்கிடுதே.
யாத்தாடி, மாமியாருக்கும் மருமகளுக்கும் பேச்ச பாரு, ரெண்டு பேரும் நல்லா சிரிச்சுக்கிட்டே பாடி பேசிக்கிட்டு இருக்காவோ. இந்த பரிமளா லேசுப்பட்ட ஆள் இல்ல. நம்ம கிட்ட ஒரு பேச்சு, மருமக கிட்ட ஒரு பேச்சு. பரவாயில்ல மருமவள, உன்னை என் மக மாதிரி எல்லாம் உள்ளங்கையில வச்சு தாங்கி நல்லபடியா பாத்துக்கிடுவேன். நீ போய் டைனிங் டேபிள்ல உட்காரு, நானே உனக்கு இட்லி எல்லாம் எடுத்து வச்சு கொண்டு வரேன்.
பரவாயில்ல தே, நீங்க உட்காந்து பாடு பேசுங்க, நான் போய் சாப்பிட்டுட்டு வரேன்.
சரி மருமவள, சட்னி ஏதாவது வேணும்னா கேளு. என்ன
ஆ சரிங்க தே.
என்ன பங்கஜம் இந்த வெட்டு வெட்டுத? பின்ன உன்கிட்ட உட்கார்ந்து இவ்வளவு நேரம் கதை பேசிட்டு இருக்க பத்தியா? என்ன சொல்லணும்? மருமவளை பத்தி நல்ல குத்தம் குறையெல்லாம் என்கிட்ட சொல்லிக்கிட்டு இப்ப மருமக கிட்ட நல்லா சிரிச்சு சிரிச்சு பாடு பேசுற. என்னத்த செய்ய, நான் வாங்கிட்டு வந்த வரம் அப்படிலாம் இருக்கு. என் மகன் மட்டும் ஒழுங்கா இருந்திருந்தோம்னா இந்த மருமவளை நான் இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருப்பேன். மருமவ நல்லா கருப்பு கண்ணாடிய போட்டு கொரட்டை விட்டு தூங்கிட்டு கிடக்கா, ஒரு வேலையும் பார்க்க மாட்டேக்கா, எல்லா வேலையும் நான் தான் பார்த்துட்டு கிடக்கேன். அப்படி இப்படின்னு இவ்வளவு நேரமா அவளை போட்டு குறை சொல்லிக்கிட்டு இருந்தா பின்ன வேற என்னத்த செய்ய? இது என் வீடுல, வீட்டுக்கு வீடு வாசப்படி, எல்லா வீட்லயும் மாமியார் மருமக பிரச்சனை இருக்கதான் செய்யும். இப்ப நான் என் மருமக கிட்ட நல்ல சண்டையை போட்டேன்னு வச்சுக்கேன், அப்புறம் சாப்பாட்டுல பியாதி மருந்து கலக்கி தந்துட்டான்னா அப்புறம் சொந்த வீட்லயே ஒரு மடக்கு காப்பி இவளை நம்பி என்னால குடிக்க முடியாத கெதி ஆயிரும். அதான் இவளை ஏசிக்கிட்டே வீட்டு வேலையெல்லாம் செஞ்சோம்னா சீக்கிரம் செஞ்சு முடிச்சிருவோம்ல.
அட பாவி மாமியார இவ்வளவு நேரமா மகளை மாதிரி பாத்துக்கிட்டதே, இட்லிய பூ போல சுட்டு வச்சிருக்கேன், சட்னி அரைச்சு வச்சிருக்கேன், காப்பி போட்டு தரட்டா, அப்படி இப்படின்னு எப்படியெல்லாம் பாசமா பேசினாவோ. இப்ப என்னடான்னா இந்த பங்கஜம் பாட்டிக்கிட்ட என்ன பத்தி இவ்வளவு குறை சொல்லிக்கிட்டு இருக்காவோ.
மாமியார் மருமகளும் ஏதாவது சண்டையை போடுவாள்வோ, இருந்து வேடிக்கை பார்க்கலாம்னு பார்த்தா இங்க பாச மழையெல்லாம் பொழிஞ்சுக்கிட்டு இருக்காவோ.
எத்தே
வந்துட்டா வந்துட்டா, chinna ponnu வந்துட்டா. எப்படியும் இப்ப மாமியாக்காரி பேசுனதை கேட்டு சண்டை போடதான் போறா.
என்னதே நீங்க பங்கஜம் பாட்டிக்கிட்ட என்ன பத்தி குறையா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
மருமகள கொஞ்சம் கிட்ட வா.
என்னதே
இங்க பாரு மருமகள, நீ இவ்வளவு கோவப்பட வேண்டிய அவசியமே இல்ல.
என்ன பத்தி குறை சொல்லிக்கிட்டு இருந்தேன்னா அதை கேட்டுக்கிட்டு நான் சும்மா இருக்கணுமா?
இங்க பாரு மருமகள, புரியாம பேசாத. இங்க என்கிட்ட உட்கார்ந்து பாடு பேசிக்கிட்டு இருக்கிறது யாருன்னு உனக்கு தெரியும்ல?
ஆமா தெரியும், பக்கத்து வீட்டு பங்கஜம் பாட்டி.
பக்கத்து வீட்டு பங்கஜம் பாட்டின்னா உனக்கு தெரியும், ஆனா இவளை பத்தி உனக்கு தெரியாது. யாரு வீட்டுல மாமியா மருமக சண்டை போடுறா, அங்க போய் பாடு கேட்கலாம்னு வருவா பத்துக்க. நாம ரெண்டு பேரும் பாசமா பேசிக்கிட்டு இருக்கத பார்த்தா இவ நல்ல கண்பூர் போட்டுருவா பத்துக்க. இப்ப கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீ கொரட்டை விட்டு தூங்கிக்கிட்டு இருந்தால அந்த கொரட்டை சத்தத்தை கேட்டுட்டு தான் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கா. நம்ம ரெண்டு பேரும் ஏதோ சண்டையை போடுறோம்னு அந்த கதையை கேட்கலாம்னு தான் வந்திருக்கா. நாம ரெண்டு பேரும் ஒத்துமை இருக்கிறது இவளுக்கு பிடிக்காது, பொறாம பிடிச்சவ. அதனாலதான் உன்னை பத்தி அவகிட்ட சும்மா குறை சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் குறை சொல்லதை கேட்டு சரி மாமியார் மருமகளும் ஏதோ சண்டையை போட்டுட்டு இருக்காவோ, பிரச்சனையோட தான் இருக்காவோன்னு நினைச்சுக்கிட்டு அவ பாட்டுக்கு சந்தோஷத்துல போவாள்ல. அதுக்குதான் மருமவள பங்கஜத்துக்கிட்ட உன்னை பத்தி இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கேன். என்ன பத்தி உனக்கு தெரியாதா?
சாரி தே, உங்களை பத்தி நான் ஒரு நிமிஷம் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்.
உன்னை என் மவ மாதிரி பாத்துக்கிட்டேன்னு உங்க அம்மா கிட்ட வாக்குறுதி கொடுத்திருக்கேன். இந்நாள் வரைக்கும் என் மவள மாதிரி தானே உன்னை பாத்துக்கிட்டேன்.
ஆமாத்தே, காலையில எந்திக்கிறதுல இருந்து ராத்திரி தூங்குறது வரைக்கும் எல்லா வீட்டு வேலையும் நீங்க தானே பாத்துக்கிட்டீங்க. மகளை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டீங்க. இப்போ வீட்டுல மகா இல்லாத குறைய நான் தானே உங்களுக்கு போக்கிட்டு இருக்கேன்.
ஆமா மருமவள, நீ போ, நீ போய் சூடா காப்பியை குடிச்சு சுட சுட நல்லா மல்லிப்பூ இட்லியும் எடுத்து வச்சு சாப்பிடு. என்னம்மா?
ஆ சரிங்க தே.
என்ன பங்கஜா, உன் மருமக உன்னை ஏதோ ஏசிட்டு போன மாதிரி இருக்கு. ஆமா, அவ என்ன ஏசிடுவாளாக்கும். இவள ஒரு மருமவளா. பரிமளம் கொஞ்சம் பயந்துருப்பா, பால்ல பேதி மாத்திரை ஏதாவது மருமக கலந்து கொடுத்துடக்கூடாதுன்னு. பரிமளம் இப்படியே இருந்துறாத, சோறு பொங்க வேலையாவது நீ பாரு, மத்த வீடா தூத்து பறக்கிற வேலையெல்லாத்தையும் உன் மருமக கிட்ட செய்ய சொல்லு.
இந்த பங்கஜ பாட்டி இன்னும் இங்க இருந்து கிளம்பாம இருக்காவல, எப்படியாவது இங்க இருந்து கிளப்பி ஆவணுமே. ஏத்தே
மருமகள, நீ இன்னும் சாப்பிட போலியா?
ஏத்தே, இந்த பங்கஜம் பாட்டி இன்னும் இங்க உட்காந்துக்கிட்டு இருந்தா ஒன்னா உண்மையிலேயே நம்ம ரெண்டு பேருக்குள்ளேயும் சண்டையை மூட்டி விட்டுருவாவோ. உங்க மகனுக்கு கொத்தமல்லி கீரையில சட்னி வச்சா ரொம்ப பிடிக்கும்ல தே?
ஆமா மருமகள, என் மவனுக்கு தான் கொத்தமல்லி சட்னி ரொம்ப பிடிக்குமே. 4 தோசை திங்கிப்பட்ட இடத்துல கூட 2 தோசை சேர்த்துல திம்பா.
இதே பங்கஜம் பாட்டி கூடையில கொத்தமல்லி கீரையும் கருவேப்பிலையும் வச்சிருக்கவோ, அதை வாங்குங்க, இன்னைக்கு ராத்திரிக்கு சட்னிக்கு ஆகும்.
புத்திசாலி மருமவ, பேச்சு பேச்சா இருந்தாலும் வேலையில கண கச்சிதமா இருக்கியே.
உங்க மருமவல்லாத்தே உங்களை மாதிரி இருக்கணும்ல.
ஆமா ஆமா, என் மருமவ என்ன மாதிரி தானே இருக்கணும். பங்கஜம், அந்த கூடையில காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்க போலுக்க. ஆமா, நம்ம சங்கரண்ணன் கடையில தான் போய் வாங்கிட்டு வர மத்துக்க. கொஞ்சம் கருவேப்பிலையும் கொத்தமல்லி கீரை இருந்தா தாயா. ஆஹா, பேசிட்டு இருந்த பேச்சிலே கூடையில என்ன வச்சிருக்கேன்னு பாத்துட்டாளே. அட தாயா, நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க, நம்மள அப்படியா பழகி இருக்கோம்? கொத்தமல்லி கீரையும் கருவேப்பிலையும் தானே கேக்கேன். பரிமளா, கொத்தமல்லி கீரை ஒரு கட்டு 25 ரூபான்னு கொடுத்துல வாங்கிட்டு வந்திருக்கேன். என்ன பங்கஜம், நமக்குள்ள இப்படி ரூபாயெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? நாம அப்படியா பழகி இருக்கோம்?
என்னத்தை நீங்க பேசிக்கிட்டே இருக்குதிய? என்னங்கத்தே, நல்ல ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி கீரையும் கருவேப்பிலையும். பங்கஜம் பாட்டி, உங்களை கஷ்டப்படுத்த கூடாதுல, அதனாலதான் நானே கூடையில இருந்து எடுத்துட்டேன்.
கொத்தமல்லி கீரையும் கருவேப்பிலையும் நல்ல பச்சை பசேல்னு ஃப்ரெஷ்ஷா இருக்கு. அடி பாவிகளா, இந்த கொத்தமல்லி கீரையும் கருவேப்பிலையும் கடையில இருந்து வாசியில வாங்கிட்டு வர்றதுக்குள்ள நான் பட்ட பாடு எனக்கு தானே தெரியும். மாமியார் மருமகளும் ஏதோ சண்டை போட்டு கிடக்காளுவோ, என்ன விஷயம்னு பார்த்துட்டு போலாம்னு எல்லாம் வந்தேன். நான் பாட்டுக்கு காய்கறியை வாங்கிக்கிட்டு நேரா வீட்டுக்கு போயிருந்தோம்னா இந்த கருவேப்பிலையும் கொத்தமல்லி கீரையும் இப்படி பறி போயிருக்காத. என்ன பரிமளா எந்திரிச்சிட்ட? இன்னும் கொஞ்ச நேரம் உட்காரு, பாடு பேசிட்டு அப்புறமா வீட்டுக்கு போ. ஆமா, கூடையில இருக்க கத்திரிக்காயையும் என்னால பறி கொடுக்க முடியாது.
பங்கஜ பாட்டி நில்லுங்க, என்ன கத்திரிக்காய் குழம்பு வச்சு தின்னா நல்ல ருசியா இருக்கும்.
ருசியா தான் இருக்கும், ஆனா எனக்கு கிடைக்கணும்ல. வந்துட்டாவ மாமியார் மருமகளும், வாசில என்ன கிடைக்கும்னு தான் பாத்துக்கிட்டு இருக்காளுவ.
பங்கஜம் பாட்டிய ஒரு வழியா கிளப்பிட்டோம். எப்படித்தான் என் ஐடியா? இன்னைக்கு ராத்திரி தோசையும் கொத்தமல்லி சட்னியும்.
என் மருமக என்ன மாதிரியே புத்திசாலி தானே.